Aadhar card update பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருப்பாங்க. சரி, எதுக்காக ஆதார் கார்டு அப்டேட் பண்ணணும் அண்ட் எப்படி அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உங்களுக்கு இருக்கலாம். ஸோ எப்படி இந்த ஆதார் கார்டை வீட்டில இருந்தே அப்டேட் பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். முதல்ல கூகுள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் myaadhaar.uidai.gov.in இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் போனீங்க அப்படின்னா இப்படி தான் அதோட ஹோம் பேஜ் இருக்கும். இதில் இந்த இடத்துல டாக்குமெண்ட் அப்டேட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். பட் அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் டாக்குமெண்ட் அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உங்களுக்கு இருக்கலாம். ஸோ நீங்கள் வந்து அப்டேட் பண்ணணுமா இல்லையா அப்படிங்கிறத இந்த வெப்சைட்லேயே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இதில் கீழே வந்தீங்க அப்படின்னா செக் ஆதார் வேலிடிட்டி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இங்கே உங்களோட ஆதார் நம்பர் கேட்கும். ஸோ ஆதார் நம்பர் கொடுத்துட்டு இந்த கேப்சா கோடை வந்து என்டர் பண்ணிட்டு ப்ரொசீட் கொடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மெசேஜ் இருக்கும். ஸோ இந்த மெசேஜ் வந்து 2016க்கு முன்னாடி நீங்கள் ஆதார் கார்டு வந்து எடுத்திருந்தீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து இந்த மெசேஜ் வரும், நீங்கள் அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி 2016க்கு முன்னாடியே நீங்கள் ஆதார் எடுத்திருந்தாலும் ரீசெண்ட் டைமில் 2016க்கு பின்னாடி ஏதாச்சும் நீங்கள் அப்டேட் பண்ணியிருக்கீங்க, அட்லீஸ்ட் உங்களுடைய மொபைல் நம்பர், மெயில் ஐடி இந்த மாதிரி ஏதாச்சும் வந்து நீங்கள் அது கூட இணைச்சிருக்கீங்க ஆதார் கூட அப்படின்னாக்க அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அப்டேட் ஆயிருக்கும். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு இந்த மெசேஜ் காட்டாது, நீங்கள் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இப்போ இதை வச்சு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். உங்களுடைய ஆதார் நம்பரையும் அந்த கேப்சா கோடையும் போடுங்க. இந்த மாதிரி மெசேஜ் வந்தால் நீங்கள் கண்டிப்பாக அப்டேட் பண்ணணும். இந்த மெசேஜ் வரலன்னா நீங்கள் அப்டேட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி நம்ம லாஸ்ட்டாக எப்போ அப்டேட் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் உங்களுக்கு வரலாம். ஸோ அதுக்கும் நீங்கள் இங்கே செக் பண்ணிக்க முடியும். ஸோ என்ன பண்ணுறீங்கன்னா இதோட மெயின் பேஜில் மேலே டாப்பில் போனீங்கன்னா இங்கே வந்து லாகின் இருக்கும். ஸோ இதில் வந்து கிளிக் பண்ணி இதில் உங்களோட ஆதார் நம்பர் என்டர் பண்ணிவிட்டு கேப்சா கோடை என்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து லாகின் வித் ஓடிபி கொடுங்க. இது வந்து உங்களுடைய ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி போகும். ஸோ அந்த ஓடிபியை வந்து நம்ம இங்கே என்டர் பண்ணணும். இப்போ ஓடிபி என்டர் பண்ணி லாகின் பண்ணிக்கோங்க. இப்போ லாகின் ஆயிடுச்சு. இதில் ஆதார் அப்டேட் ஹிஸ்ட்ரின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னாக்க நம்ம இது வரைக்கும் எத்தனை முறை வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம், எந்தெந்த டேட்டில் அப்டேட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து நமக்கு கிடைச்சிரும். ஸோ இதுக்கு வந்து எப்படி அப்டேட் பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ அப்படியே பேக் போயிடலாம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் அப்டேட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஸோ இதில் தான் நம்ம வந்து டாக்குமெண்ட் அப்டேட் பண்ணோம். ஸோ இங்கே ரெட் கலர்ல என்ன காட்டுது அப்படின்னா இந்த அப்டேட் பண்ணுறதுக்கான விஷயம் வந்து இப்போ வர 14ஆம் தேதிக்குள்ள நம்ம பண்ணிட்டோம்னா இதுக்கு எதுவுமே சார்ஜஸ் வந்து பிடிக்க மாட்டாங்க. ஆனால் 14ஆம் தேதிக்கு அப்புறம் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா 50 ரூபாய் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ இந்த டாக்குமெண்ட் அப்டேட் பேஜுக்கு போனோம் அப்படின்னா ஸோ இங்கே பார்த்தோன்னா what to submit and how to submit அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வந்து இதை எப்படி அப்டேட் வந்து பண்ணலாம் அப்படின்னா இந்த கிளிக் டு சப்மிட் அது கொடுங்க. ஸோ இங்கே உங்களுடைய ஆதார் கார்டு நம்பரை வந்து என்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து இங்கே வர கேப்சா கோடை வந்து கொடுத்துட்டு லாகின் வித் ஓடிபின்னு கேட்கும். ஸோ அதை கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் எந்த நம்பர் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோ அந்த நம்பருக்கு வந்து ஓடிபி போகும்.
ஓடிபியை இங்கே வந்து என்டர் பண்ணிவிட்டு லாகின் கொடுத்துக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் பேஜ் வந்துருச்சு. ஸோ இங்கே வந்து நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க. அடுத்ததும் நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க. ஸோ இந்த இடத்துல உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் வந்து இருக்கும். இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இங்கே வந்து நீங்கள் அது கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து ஓகே கொடுத்துக்கோங்க. சப்போஸ் இதில் ஏதாச்சும் தப்பு இருந்தது அப்படின்னா இதை வந்து கிளிக் பண்ணாமல் இங்கே கீழே, அதாவது உங்களோட அட்ரஸில் மிஸ்டேக் இருக்குது அப்படின்னா இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட அட்ரஸ் வந்து தப்பாக இருக்குன்னா இந்த இடத்துல கிளிக் பண்ணி இந்த இடத்துல போய் உங்களோட அட்ரஸ் வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ அப்டேட் ஆதார் ஆன்லைனில் போயிட்டு உங்களோட அட்ரஸ் வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். பட் மற்றபடி உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே கொடுத்ததுக்குள்ள கரெக்டாக இருக்குங்கிற பட்சத்தில் இதை வந்து ஓகே கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விஷயம் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன்று ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டி, இன்னொன்று ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸ். இதில் முக்கியமான விஷயம், நீங்கள் அப்லோட் பண்ணக்கூடிய டாக்குமெண்ட் எல்லாமே 2 MBக்கு கம்மியாக தான் இருக்கணும். அதே மாதிரி இதோட ஃபார்மேட் பார்த்தோம் அப்படின்னா JPEG, PNG and PDF இந்த ஃபார்மேட்டில் தான் இருக்கணும். ஸோ இதில் ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டிக்கு பார்த்தோம் அப்படின்னாக்க உங்களுடைய ஸ்கூல் சர்டிஃபிகேட்ஸ் வந்து கொடுக்கலாம். அதே மாதிரி டிசபிலிட்டி கார்டு இருந்தால் அது கொடுக்கலாம். Driving licence, passport, bank passbook இருக்கலாம், மார்க் ஷீட்ஸ் இருக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய மேரேஜ் சர்டிஃபிகேட் இருக்கலாம், பேன் கார்டு, உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், டிசி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கலாம். அதே மாதிரி ஓட்டர் கார்டு கூட கொடுக்கலாம். ஸோ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா பேன் கார்டு வந்து கொடுக்குறேன். ஸோ அதை கொடுத்துட்டு இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா view details and upload document இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணி உங்களுடைய அந்த டாக்குமெண்ட் வந்து நீங்கள் இந்த இடத்துல அப்லோட் பண்ணணும். அடுத்தது கீழே ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸ். ஸோ இதுக்கும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுக்கலாம். அதே மாதிரி டிசபிலிட்டி கார்டுனா அதுவும் கொடுக்கலாம். Electricity bill, gas bill, passport, அதே மாதிரி மேரேஜ் சர்டிஃபிகேட் இருக்கலாம், பாஸ்புக் இருக்கலாம். இதுலேயும் உங்களோட ரேஷன் கார்டு, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எல்லாமே கொடுக்கலாம். ஸோ நான் வந்து இதில் ரேஷன் கார்டு கொடுக்குறேன். ரேஷன் கார்டு கொடுத்துட்டு இந்த இடத்துல அதையும் ஃபைல் வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு டாக்குமெண்ட்டுமே இந்த இடத்துல நம்ம அப்லோட் பண்ணிட்டு கீழே இருக்கிற இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. ஸோ இதுலேயும் ஓகே கொடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம 14ஆம் தேதிக்கு முன்னாடி பண்ணுறதுனால இது வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான் பண்ணுறோம். அதுவே நீங்கள் 14ஆம் தேதிக்கு பின்னாடி பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு 50 ரூபாய் சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ இது வந்துடுச்சு. இப்போ வந்து சப்மிட் கொடுத்துருங்க. ஸோ இது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம வந்து அப்லோட் பண்ணிட்டோம். ஸோ இதோட அக்னாலேஜ்மெண்ட் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய மொபைல் நம்பருக்கும் வந்து மெசேஜ் வந்துடும். ஸோ இதை பார்க்கும்போதே உங்களுக்கே ஈஸியாக புரிஞ்சிருக்கும். ரொம்ப சிம்பிள் ஸ்டெப்ஸில் பண்ணிடலாம். உங்களுடைய மொபைல்லையே அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய சிஸ்டம்லேயே கூட நீங்களே தாராளமாக வந்து இந்த ஆதார் அப்டேட் வந்து ஈஸியாக பண்ணிக்க முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படி சொல்ல நம்புகிறோம். ஸோ இந்த மாதிரி ஆதார் கார்டை அப்டேட் பண்ணாமல் இருக்கக்கூடிய உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள்.